லண்டனை விட்டு பறக்க போறோம்.
பறக்க போறோம் லண்டனை விட்டு.
நாட்டை விட்டே பறக்க போறோம்.
Or loss of force in the seat structure.
Chicken burger நல்லா இருக்குது. எனக்கு வந்து ஹாலிடேல இருக்கிறத விடயாம் ஹாலிடேக்கும் தான் புக் பண்றதுக்கும் இடையில ஒரு காலம் இருக்கு தெரியுமா, அதுதான் தனக்கு விருப்பமாமண்டு. ஓகே, நான் ஹாலிடே போறேன், ஹாலிடே போறேன், ஹாலிடே போறேன். ஓகே.
Hi friends.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இங்க பாருங்க, ரெண்டு கண் தெரியாத நிக்கிறது. இங்க ரெண்டு பேருக்கும் கண் தெரியாது, அதான் கண்ணாடி போட்டிருக்கேன்.
கதவை கையை பிடிச்சிட்டு போக.
அப்ப உங்களுக்கு அப்படித்தான் இருக்கு. நான் முன்னுக்கு இருக்கிறது இருக்கே எல்லாம் சும்மா கலாய்க்கிறத போட்டுக்கிறேன்.
நானும் போட்டு நீ போட்டுட்டான். சரி. Hi friends. நைஸா போச்சு.
7, 6, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 11, 12, 13, 14.
Hello hello Arya.
20 வரைக்கும் சொல்லி போட்டு அங்காலே ஏதோ சொல்லப்படுது.
நிக்க மாட்டேன் இதுல.
என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க லண்டனை விட்டு பறக்க போறோம்.
பறக்க போறோம் லண்டனை விட்டு.
நாட்டை விட்டே பறக்க போறோம். நாங்க ஹாலிடே போறோம், ஒன் வீக் ஹாலிடே. துனிசியா தான் போறோம். நாங்க முதல் முதலா போறோம் துனிசியாக்கு. நாங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டோம். இந்த ஆரியா சியான குழப்படி வந்து ஏர்லியா போயிட்டு ஏர்லியா வந்து அது ரொம்ப ஏர்லியா வந்துட்டோம். அப்படின்னா 40 நிமிஷம் ஏர்லியா வந்துட்டோம்.
இங்க கோவிச்சு கொண்டு நிக்குது ஆரியா.
அப்படியே நிக்கட்டும். கோவிச்சு கொண்டு கதைக்காம வந்தாண்டா பெரிய புண்ணியமா போகும். குழந்தை பிள்ளைகள் பாக்குறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு கியூட்டோ அவ்வளவு அவ்வளவுக்கு பொல்லாதாக்கள்.
குட்டி சாத்தா ஆரியா, குட்டி சாத்தா.
சரியா சாப்பிடுறா.
பிள்ளைக்கு பசிச்சிட்டு தான் சரியா.
ஆமாட கண்ணாடியும்.
இந்த சாப்பிடும் போது கூட கண்ணாடி கழட்ட மாட்டா. இவ்வளவு வடிவா உடுப்பு போட்டிருக்கு பாத்தீங்களா? என்னம்மா பாக்குறீங்க? பிள்ளைக்கு பசிச்சிட்டு.
இந்த பிள்ளை விடிய சாப்பிட்டுட்டு வந்தது. விடிய எத்தனை, 7 மணிக்கு என்ன?
ம்.
இந்த வேற மணிக்கூடு. இந்த பிள்ளை மணிக்கூட காட்டுமா? இங்கே வேற மணிக்கூடு. லைட் எல்லாம் பத்துமா? மஞ்சள்.
கையை விட மணிக்கூடு.
மணிக்கூடு பெருசு. என்னம்மா கண் தெரியலையா?
அம்மாக்கா, ஆ அம்மாக்கா.
டாடாக்கு. இவ்வளவுதான் பேசினாலும் இந்த பிள்ளை தெரிஞ்சுட்டோம். அசி அசி. ஆரியாவுக்கு பசியா மாரியாவுக்கு பண்றாள் வார.
சரியான சின்ன. எப்படி இருக்கு?
அது.
இப்ப சரியா பாத்தீங்கன்னு சொன்னா 3 மணி. எங்களுக்கு 3:45க்கு தான் எந்த கேட்டண்டே போடுவினம். அதால நாங்க சாப்பிட வந்திருக்கோம். ஏனெண்டா வெளியில இடம் இல்லை இருக்கிறதுக்கு. அப்ப இதுக்குள்ள வந்தா பசியும், உள்ள வந்தா ஓகே.
நல்லா பசியும் லைட்டா.
கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், அவ்வளவு இல்லைன்னுப்பா.
நல்லா இருக்கு. அதுதான் நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு. சாப்பிடுங்க. ஓ.
சிக்கன் பர்கர் நல்லா இருக்குது. என்னப்பா?
சாப்பிடுங்க.
ஸ்டான்ஸ்டட் ஏர்போர்ட்டுக்கு தான் நாங்கள் வந்தனாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ஏர்போர்ட் தானே, சரியான பிஸி. அதால வெளியில இருக்கக்கூடவே இடம் இல்லை. பசியும் வந்துட்டது. அப்ப என்ன செய்யணும்டா, பர்கர் கிங் இருந்தது. அதுக்குள்ள வந்து பர்கர் ஆர்டர் பண்ணி போட்டு வடிவா சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
ரொம்ப சாப்பாடு.
வயிறு ஃபுல் ஆயிட்டுது, ஃபுல் ஆயிட்டுது வயிறு.
நான் செம்ம சாப்பாடு.
நல்ல சாப்பாடு ஒண்ணு.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் நான் பர்கர் கிங்ல சாப்பிடுறேன். நான் சாப்பிட்டதே இல்லை பர்கர் கிங்ல. இதான் ஃபர்ஸ்ட் டைம். நல்லா இருக்கு.
Gate 13. Please have your own passports and boarding passes open, ready for inspection.
Arya அந்த luggage, Arya.
Thank you for traveling with Jet2.com and have a lovely holiday.
Arya, hi. பார்த்தீங்களா? ரெண்டு பேரும் களைச்சி இருந்துட்டு.
அங்கால பக்கம் தான் இருக்கணும். ஆனா எனக்கு இடம் இல்லை அங்கால.
அங்கெல்லாம் இருக்கணும். நாங்கள் நிறைய பேராக இருக்கணும். அப்போ நாங்கள் வந்து இங்கே ரிலாக்ஸாக இருக்கிறோம். கூப்பிட தொடங்கினோன்னா போவோம் வந்து. ஆரியா அந்த லக்கேஜை பாருங்க. ஆரியாவுக்கு நித்திரை வந்துட்டு எங்கே இருந்து லக்கேஜில் இருந்து நித்திரை உள்ளது. நாங்க ஹாலிடே போறோம்.
ஹாலிடே போறோம். ஃப்ளைட்டுக்குள்ள ஏற போறோம். துனிசியா போறோம். புது நாட்டுக்கு போறோம்.
புத்தம்புது நாடு.
இங்கேயே வெக்கையா கிடக்குது. துனிசியா அப்படி இருக்க போதோ எங்களுக்கு என்ன தெரியும். எங்க பாருங்க எத்தனை பேக்.
அங்கேயே தங்கி இருக்க போறோம்.
Take off and place in your hand luggage any boxes or heavy items. If any of your electronic devices become hot, damaged, produce burst or lost or falls in the seat structure, then please thank you again, and we hope you enjoy your flight with us.
தானே தானே பெல்ட் எல்லாம் போட்டு கொண்டு இருக்கிறா. நாங்க போட்டு விட ஆளுக்கு பெல்ட் தானே போட்டு.
தானே பெல்ட் போட்டு.
இது சீண்ட ஃப்ளைட் தான். இங்க தான் நாங்க புக் பண்ணினோம் நாங்க எங்கட ஹாலிடே. நார்மலா ஒவ்வொரு ஹாலிடேயும் நாங்க இங்க தான் புக் பண்றோம் நாங்க இவியல்கிட்ட தான். ஆனா போன முறை இவியல்கிட்ட தான் புக் பண்ணினாங்க. ஆனா ஃப்ளைட் வேற ஈஸி ஜெட்டுன்னு நினைக்கிறேன் போன முறை. இந்த முறை இவர்கிட்ட.
அவர் இப்ப எப்படி ஹாப்பி ஆகுறாரு மட்டும் பாருங்க. ஓகே.
ஆரியா கார் வச்சுட்டு இருக்கிறார். உங்களுக்கு தான் சர்ப்ரைஸ் தெரியும். எவ்வளவு கணக்கே இருக்கு இல்ல.
வெண்பனி மலரே, உன் வாசம் உயிரில் புது சுவாசம் தருதே. உன் இரு விழியால் என் ஆயுள் ரேகை புது வாழ்.
சரி, இந்த என்ன இன்னொரு ஹாப்பி.
Flight, if you're feeling a little peckish.
இந்த சர்ப்ரைஸுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல. கார்ல போகுது. ஆரியா பிளைட்ல போறா, ஆரியாவோட பிள்ளை கார்ல போகுது. ஆரியா தன் பிள்ளைக்கு ஜூஸ் கொடுக்குறா.
தானும் குடிச்சு தன் பிள்ளைக்கு கொடுத்து கணங்களும் கொண்டு இல்லை. அவ கூட்டிட்டு போற
அப்பா கொண்டுமே இல்ல. இப்பெல்லாம் சர்ப்ரைஸ் கொடுத்த அப்பா கொண்டுமே இல்ல.
இன்னைக்கு எங்கேயுமே சாப்பிட்டேன். நான் பிளைட்ல கூட சர்ப்ரைஸ் கொடுத்தோம். பாத்தீங்களா? போன பர்த்டேக்கு தண்ணிக்குள்ள கொடுத்தோம். நம்ம பர்த்டே ஆனா நாங்க பிளைட்ல சர்ப்ரைஸ் கொடுப்போம். என்னப்பா?
நீங்க இப்ப இந்த சர்ப்ரைஸ்கள் கொடுக்காட்டி அவள் உங்களுக்கு சர்ப்ரைஸ் தருவாள் இப்ப.
நல்ல பிள்ளை வந்தோடனே பேசாம தான் இருந்தது. நான் தான் இல்லைங்க.
அப்பாவையும் மகளையும் பாருங்க என்ன நடக்குதுன்னு. கொண்டு வந்த புத்தகம் படிச்சாச்சு, கார் விளையாடியாச்சு, டயர்ட் ஆயாச்சு. படுத்து ஆரியா நித்திர கொள்ள போகுது. அச்சா பிள்ளை. இன்னும் அரை மணித்தியாலம் இருக்குது நாங்க இறங்குறதுக்கு.
சமத்து பிள்ளை. இறங்கிட்டோம், துனிசியாவில் இறங்கிட்டோம் பாருங்க. ஆனா பரவாயில்ல, 3, 3.5 மணித்தியாலம் தான். சின்னாக்களோட வாரவைக்கு நல்ல ஒரு ஹாலிடேன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா கன நேரம் இல்ல. டர்க்கி மற்ற எகிப்து எல்லாம் நாங்க 4.5 மணித்தியாலம், இது 3 மணித்தியாலம் ஏறின மாதிரி இருக்க இறங்கியாட்டு. இந்த பிள்ளை இன்றைக்கு சமத்து பிள்ளையா இருந்தது.
இந்த புள்ள பேசாம
ஒட்டு குழப்ப அந்த நீண்டு கூட இல்ல. தண்ட பால்லே விளையாடி கொண்டு தண்ட பால்லே இருந்துட்டா. நல்ல பிள்ளை உண்டோ.
கொள்ள இல்லை.
நித்திரையும் கொள்ள இல்ல. இப்பதான் வந்த நாங்க. சரியா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா 10:15. இப்பதான் வந்த நாங்க. வந்த உடனேயே சாப்பிடுறோம்.
அதுதானே வேலை, அதுக்கு தானே வந்து நாங்க.
ரூம்ல கொண்ட லக்கேஜ் கூட வைக்க இல்ல. அவை சொல்லிச்சினம் நீங்க சாப்பிட்டு வாங்க உண்டு. எங்களோட நிறைய பேர் வந்து ஒரு மூன்று நாலு ஃபேமிலி என்ன இப்ப அந்த ஹோட்டலுக்கு வந்தது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன், நாங்க ஏன் இந்த ஹோட்டலுக்கு வந்த நாங்கன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோல காட்டுறேன். சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. பேய் மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. அவ்வளவு பசி. அங்க வீட்டையும் சாப்பிட்டுட்டு வந்தோம் நாங்க பேருந்து.
பர்கர் கிங்ல சாப்பிட்டா பிறகு எனக்கு கேப்சினோ வாங்கிட்டு வந்தவர். இந்த பசிக்க இல்லை, அந்த பர்கரே ஃபுல் ஆயிட்டு. சரி, இங்க வேற பசிக்க வலிக்கிட்டுது. இங்கால பஸ்ஸுக்கு வந்து 1 hour 45 minutes எங்களுக்கு அங்க ஏர்போர்ட்ல இருந்து எங்களோட இந்த ஹோட்டல் வந்து நியர்லி 1 ஹவர் கிட்டேன்ப்பா. அதுவே எனக்கு பசி, ஐயோ சரியா பசிக்க வலிக்கிட்டு எப்படா வந்து சாப்பிடுவோம்.
அதை விட இது ஏன் நல்லா இருக்குண்டா, ரைஸ், நம்மட ஒரு சோறு. எங்க போனாலும் சோறு டேஸ்ட் தான். இந்த சிக்கனும் நல்லா இருக்கு.
என்ன சிக்கன்?
இங்க நல்லா இங்க சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு.
பெருசா இருந்ததா? நல்லா இருக்கு.
சாப்பிடுங்க, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஆர்யாக்குமே பசி.
அது நிறைய சாப்பிடுதாங்க அது.
நல்லா சாப்பிடுது.
எப்படி இருக்குது?
உரைப்பில்லை, ஆனா உரைப்பில்லைன்னு தெரியும்.
அதை விட இது வந்து வந்தோன்னு அந்த சும்மா தாரது.
லேட்டா வாரவைக்கு இப்ப இது டின்னர் இல்ல, இப்ப லேட்டா வருவினம். இப்ப 10 மணிக்கு பிறகு வார ஆக்கள் அவைகளுக்காக அவைகள் வச்சிருக்கிற சாப்பாடு தான் இது. நல்லா இருக்கு.
இது வேர்க்குது பசியில சாப்பிட்டு.
பசி களை என்று.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆரியா அங்கால விளையாடி கொண்டிருக்கிறா. நான் ஆரியாவுக்கு சாப்பாடு தீட்ட போறேன். ஏண்டா அரைவாசி தான் பாய்க்க போகுது. அரைவாசி எல்லாம் அங்கால வெளியெல்லாம் போகுது. நான் தீட்டி போட்டு
நாங்கள் ரூமுக்கு போய் சந்திக்கிறோம்.
வியூ இதுதான். எவ்வளோ வடிவா இருக்குன்னு பாருங்க. நல்ல காத்தடிக்குது. ஆரியாட பக்கத்தில், ஆரியாட கிட்ஸ் கிளப்பும் பக்கத்தில் இருக்கு. நாங்கள் ரூமை காட்டுறேன் உங்களுக்கு. எப்படி இருக்கு எங்களோட ரூமுண்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்க ஆரியாவும் இல்லை, போத்தி கொண்டு படுத்து கிடவடுது. அவங்க டயர்டு பிள்ளைங்க, சரியா இயலாது.
படுக்கிறா அவ.
அவ குளிக்கோணும். இங்க பாருங்க, இது என்ன அவ்வளோ வடிவா, என்ன கடுதாசி பூவில் டெக்கரேட் பண்ணிருக்கீங்க. இது வாஷ்ரூம். இதுதான் நாங்கள் புக் பண்ணின ஹோட்டல் டுனிசியாவில். நல்லா இருக்குது, வெதரும் நல்லா இருக்குது. ஆனால் சிம்பிளாக தான் புக் பண்ணினேன் நாங்கள். ஏனென்று பார்த்தீங்கன்னா ஆரியோட பர்த்டேக்கு இப்போ தான் எஜிப்துக்கு மினிசன் வடிவா பெரிய ஒரு ஹாலிடே கூட்டி கொண்டு போயிட்டு வந்தவர். திடீரென்று அவர் தான் புக் பண்ணினவர். புக் பண்ணி கனகாலம் ஆயிட்டுது. என்னென்ன மனுஷன் ஏர்லியாகவே ஹாலிடே புக் பண்ணிடுவார். ஏன் நான் கேட்பேன், கிட்ட வரும்போது புக் பண்ணினா என்னண்டு கேட்டால் சொல்லுவார். என்னப்பா சொல்றது, சொல்லுவார், தனக்கு வந்து ஹாலிடேல இருக்கிறத விடையாம் ஹாலிடேக்கும் தான் புக் பண்ணுறதுக்கும் இடையில ஒரு காலம் இருக்கு தெரியுமா, அதுதான் தனக்கு விருப்பமாமண்டு. ஓகே நான் ஹாலிடே போகிறேன், ஹாலிடே போகிறேன், ஹாலிடே போகிறேன். ஓகே வேலையை கூட ஏதாச்சும் ஷிஃப்ட் அப்படி கூட எதுவும் செய்தால் கூட தான் திங்க் பண்ணுவாராம். ஓகே எனக்கு இன்னும் ஒரு 1 மந்த் தான் இருக்கு ஹாலிடேக்கு, 2 மந்த்ஸ் தான் இருக்கு, ஓகே நான் போகிறேன் ஹாலிடேக்குன்னு ஏர்லியாகவே புக் பண்ணிடுவார். இப்போ ஆரியாட பர்த்டேக்கு நாங்கள் அடுத்த ஹாலிடே பிப்ரவரி போவோம், மாசி மாதமே இப்போ ஆரியாட பர்த்டே போவோம். மனுஷன் இப்போ சொல்லிட்டு இருக்கேன், இன்றைக்கு ஃபுல்லாக ஃப்ளைட்டுக்கு வேற அதுதான் கதை. என்னன்னு கேட்டால் எங்கே போவோம்னு பிளான் பண்ணிக்கொண்டு அங்கே போமா, ஓகே இங்கே போமா, ஏன்னு கேட்டால் இப்போ போன உடனே அடுத்த ஹாலிடே புக் பண்ணிடுவார்.
போய் ரங்கின உடனே அடுத்த ஹாலிடே புக் பண்ணிடுவோம். ஏன்னா ஹாலிடேக்கு போறதை விட அந்த ஹாலிடேக்கு போறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம்.
ஆரியாட birthday.
அது அவ்வளவு இருக்கும். சொல்ல அந்த சொல்ல காதலியை பார்க்க வெயிட் பண்ணிடுவோம்.
இது என்னடா புதுசா இருக்கு. ஆனா இல்ல, ஆனா அவர் சொன்ன பிறகுதான் நான் திங்க் பண்ணினேன், அது உண்மை.
நல்லா இருக்கும்.
இப்ப நான் ஹாலிடே வந்துட்டேன், எனக்கு அதை விட இவர் புக் பண்ணிட்டேன். நாங்க இப்படி ஒரு ரெண்டு நாங்க இப்ப 3-4 மாசம் இருக்க புக் பண்ணிட்டோம். 4 மாசம் இருக்க புக் பண்ணிட்டோம். அவர் சொல்லி அந்த டைம் வந்து புக் பண்ணிட்டோம். ஓகே செய்வோம், வேலையை செய்து போட்டு போவோம் ஹாலிடே. அதான் ஹாலிடே வேற எப்படி புக் பண்ணி பாருங்க. உடனே புக் பண்ணிட்டே போறதை விட நீங்க முன்னமே புக் பண்ணிட்டு ஆடா இன்னொன்று நினைச்சு நினைச்சு கடைசியா ஹாலிடே வந்து இறங்கும் போது ஆடா ஹாலிடே வந்துட்டு மாதிரி ஆயிரும். என்னட்டா அவ்வளோ காலம் இருக்கிறதால.
ஹாலிடே விட வெயிட் பண்றது நல்லா இருக்கும். இப்ப பிப்ரவரி ஆரியாண்ட பர்த்டேக்கு நாங்க போனோம். ஜனவரி
நான் இவர்கிட்ட சொல்லுவேன், ஐயோ வேலையா இருக்கு, நீங்க வேலைக்கு போனா நான் வீட்டை நிக்கிறேன், நான் வீட்டை நின்னா நீங்க வேலைக்கு போறேன். சொல்லுவேன், ஓகே ஒரு இன்னும் ஒரு 2 மாசம் தான் இருக்கு ஹாலிடே, ஒரு 3 மாசம் அந்த ஒரு கிழமை ஹாலிடே தான். ஆனா அதை நினைச்சு தான் நாங்க அந்த அப்படியே ஃபுல் வேலையுமே செஞ்சு
நாங்க 10 நாள் போறோம். நாங்க இந்த கிழமை இந்த முறை 7 தான் போனோம். என்ன இப்ப ஒரு 3 மாசத்துல நாங்க திரும்ப ஒன்று போகணும் ஆரியாண்ட பர்த்டே.
ஆரியாட பர்த்டே போறபடியா
அது எப்பவுமே மாறக்கூடாது. இப்ப ஆரியாண்ட ஒவ்வொரு பர்த்டேயும் ஒவ்வொரு நாட்டுல கேக் வெட்டணும் மட்டும் பிளான் பண்ணிருக்கிறோம். அது மாறக்கூடாது, கண்டிப்பா போவோம்.
ஆனா எனக்கு என்னமோ மனுஷன் இந்த 7 நாள் ஹாலிடேயை எடுத்து போட்டு என்ன அங்க வச்சிருந்தாலும் வடிவா சமைச்சு எங்களோட சோறு கறியும் ஒரு ஆட்டிறைச்சி கறியோ ஏதோ மரக்கறியோ சமைச்சு சாப்பிட. ஆனா மனுஷனுக்கு அப்படி இல்லை, எனக்கு ஹாலிடே விருப்பம். அப்ப நாங்க 7 நாள் ஓஃப் எடுத்துட்டு வீட்டை இருந்து வடிவா சமைச்சு சாப்பிடுவோம், 3 பேரும் இருந்து படம் பார்ப்போம். வேண்டுன்னு மனுஷன் சொல்லுவார், இல்லை ஹாலிடே போவோம்.
ஆரியாவுக்காண்டி தான் புக் பண்ண பார்த்து பார்த்து
அண்டிட்டு வடிவா
இந்த புள்ள என்ஜாய் பண்ண தொடங்கிறோம்.
சரி அப்ப ஓகே, அப்ப எனக்கு இதெல்லாம் செய்கிறீங்க நீங்க.
மனசுக்கு உங்களோட அப்பா தான் செய்யணும், நான் செய்யக்கூடாது.
சரிங்களா?
மனுஷிக்கு செய்யதான், பிள்ளைக்கு தான் ஃபர்ஸ்ட்.
பரவாயில்ல, நீங்க பிள்ளைக்கு செய்து கொள்ளுங்க, நானும் சாட சாடியா அனுபவிச்சு கொள்றேன், பக்கத்துல இருந்து பாக்குறேன். பரவாயில்லையப்பா, நான் ஆர்யாவா பிறக்காட்டியும் ஆர்யாவோட அம்மாவா பிறந்தது சந்தோஷம் தான். ஏன்னா அவளுக்கு இவர் செய்யறதுல இல்லை, எப்பயாச்சும் அம்மாண்டுட்டு நீங்க கூட கூட கூட்டிட்டு போங்க, அதனால பரவாயில்ல. அந்த இலவச இணைப்பா பின்னால போய் வர
நாங்க நாங்க 2 பேரும் அடிச்சா போர் அடிக்கும் இல்ல, இடையில ஒரு ஆளையும் கூட்டிட்டு போறது சேர்த்து மூன்றாவது.
ஆனா இவைய அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இவனை ஹாலிடேல அனுபவிக்கிறது நான்
அதுதான் இந்த முறை சொல்ல புக் பண்ணேன். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் இந்த பிள்ளைக்கு புக் பண்ணிட்டு தான் போறது. ஆனா என்ஜாய் பண்ற ஃபுல்லா மனுஷி தான். இடங்களுக்கு குளிர் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் பாருங்க, நாளைல இருந்து இந்த முறை மனுஷியாலேயே என்ஜாய் பண்ணிடலாம்.
நான் அந்த அப்பா என்ஜாய் பண்ண போறேன்.
அது சரியா?
பூங்காவில நைட் டைம்ல பாக்குறீங்களா? நாங்க அந்த மாமரத்துல அந்த கதிரியல் போயிட்டு இருந்து கதைக்கிற டைம் ஒரு குளிர் காத்தோட நல்லா இருக்கும். அதே மாதிரி வெதர் நல்லா இருக்கு. அந்த காத்து வந்து நல்லா அடிக்குது, அந்த குளிர் காத்து வந்து நல்லா இருக்கு, நல்ல வெதர். இனி ஓகே, இனி ஆரியாவை நான் குளிச்ச வாத்திலே நெத்திரி ஆக்க போறேன். அவ சினுங்கி கொண்டிருக்கிறா பாவம், டேய், பயங்கர டயர்டாவாக்கு. நாளைக்கு விடிய எழும்ப வேணும்.
ஒவ்வொரு முறையும் ஹாலிடே போனா மனுஷன் சொல்றது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல சாப்பிடல, ரெண்டு பேரும் படுத்து தூங்குறேன். இங்கும் சத்தியம் பண்ணி இருக்கிறோம், நாளைக்கு விடிய எழும்பி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வருவோம் வந்து பார்ப்போம்.
அவ குளிக்க பார்த்துட்டு நான் நெத்திரி ஆக்க போறேன். சாப்பிட்டு வந்து படுத்துட்டா. அப்படி டயர்டில் போத்தி கொண்டு படுத்திருக்குது புள்ள, பாவமா கிடக்குது. டயர்டா இருக்கிறா, குளிக்க வாக்க வேணும். Okay, bye.